பயனரின் தேவைக்கேற்ப தயாரிக்கப்படும் கணக்கியல் அறிக்கையானது. குறிப்பிட்ட நோக்க அறிக்கை. எஃப் லெவன் எனும் பயன்பாடு. நிறுவன பண்புக்கூறுகள். குழுக்கள், பேரேடுகள் மற்றும் சான்றாவண வகைகளை tally யின் எந்த துணைப்பட்டியல் காண்பிக்கும்? கணக்கு தகவல். tally யில் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடுகள்: ஒன்று ரொக்கம், இரண்டு லாப நட்ட கணக்கு, மூன்று முதல் கணக்கு. ஒன்று மற்றும் இரண்டு இவை இரண்டும். எதிர்ப்பதிவு சான்றாவணம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அலுவலக பயன்பாட்டிற்காக வங்கியில் இருந்து எடுத்த ரொக்கம். tally யில் எது முன்பே வரையறுக்கப்படாத குழு? கொடுபட வேண்டிய செலவு கணக்கு. சம்பள கணக்கு பின்வரும் எந்த தலைப்பின் கீழ் வரும்? மறைமுக செலவினங்கள். அலுவலக பயன்பாட்டிற்காக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வங்கியில் இருந்து எடுக்கப்பட்டது. எந்த வகை சான்றாவணத்தில் இந்த நடவடிக்கை பதியப்படும்? எதிர்பதிவு சான்றாவணம். அரைகலன் கடனுக்கு வாங்கியதை tally யில் எந்த வகை சான்றாவணத்தில் பதியப்படும்? உரிய குறிப்பேடு சான்றாவணம். tally யின் நுழைவாயிலிலிருந்து இருப்பாய்வை பார்வையிட எந்த விருப்பத் தேர்வு பயன்படும்? Gateway of Tally, reports, display, trial balance.